இந்த நாளிலே இனிய நாளிலே வாழ்த்துகிறோம் போற்றுகிறோம் குழந்தை மாதாவே. இனிமை தந்திட இன்னல் தீர்த்திட தஞ்சமென்று நாடி வந்தோம் குழந்தை மாதாவே. உன்னை தேடி ஓடி வந்தோம், உன்னை தேடி ஓடி வந்தோம், உன்னிடமே சரணடைந்தோம், உன்னிடமே சரணடைந்தோம். நித்தம் சித்தம் ஏற்று வாழ நாங்கள் வருகின்றோம் குழந்தை மாதாவே, குழந்தை மாதாவே, குறை தீர்க்க உலகில் வந்த குழந்தை மாதாவே, குழந்தை மாதாவே, குழந்தை மாதாவே, குறை தீர்க்க உலகில் வந்த குழந்தை மாதாவே. துன்பம் துயரம் என்னை வாட்டிடும் வேளை துணையாய் தூணாயிருந்து நடத்திடமா. கண்ணீர் கலக்கம் என்னை சூழ்ந்திடும் வேளை கருத்தாய் கனிவாய் என்னை தேற்றிடமா. உன்னை தேடி ஓடி வந்தோம், உன்னை தேடி ஓடி வந்தோம், உன்னிடமே சரணடைந்தோம், உன்னிடமே சரணடைந்தோம். நித்தம் சித்தம் ஏற்று வாழ நாங்கள் வருகின்றோம் குழந்தை மாதாவே, குழந்தை மாதாவே, குறை தீர்க்க உலகில் வந்த குழந்தை மாதாவே, குழந்தை மாதாவே, குழந்தை மாதாவே, குறை தீர்க்க உலகில் வந்த குழந்தை மாதாவே. தனிமை வறுமை என்னை வாட்டிடும் போது அருளால் தினம் என்னை அணைத்திடமா. நோய்கள் கடன்கள் என்னை உலுக்கிடும் போது காலமும் நீயே என்னை காத்திடமா. உன்னை தேடி ஓடி வந்தோம், உன்னை தேடி ஓடி வந்தோம், உன்னிடமே சரணடைந்தோம், உன்னிடமே சரணடைந்தோம். நித்தம் சித்தம் ஏற்று வாழ நாங்கள் வருகின்றோம் குழந்தை மாதாவே, குழந்தை மாதாவே, குறை தீர்க்க உலகில் வந்த குழந்தை மாதாவே, குழந்தை மாதாவே, குழந்தை மாதாவே, குறை தீர்க்க உலகில் வந்த குழந்தை மாதாவே. இந்த நாளிலே இனிய நாளிலே வாழ்த்துகிறோம் போற்றுகிறோம் குழந்தை மாதாவே. இனிமை தந்திட இன்னல் தீர்த்திட தஞ்சமென்று நாடி வந்தோம் குழந்தை மாதாவே. உன்னை தேடி ஓடி வந்தோம், உன்னை தேடி ஓடி வந்தோம், உன்னிடமே சரணடைந்தோம், உன்னிடமே சரணடைந்தோம். நித்தம் சித்தம் ஏற்று வாழ் நாங்கள் வருகின்றோம் குழந்தை மாதாவே, குழந்தை மாதாவே, குறை தீர்க்க உலகில் வந்த குழந்தை மாதாவே, குழந்தை மாதாவே, குழந்தை மாதாவே, குறை தீர்க்க உலகில் வந்த குழந்தை மாதாவே.